ஆ வந்திருக்கணும் நேரம். ஏண்டா அந்த பூஜை பொருளோடு சேர்ந்து அந்த
ஆ பேச இடத்துல முடிஞ்சிருச்சு.
எப்போ கடைக்கு வந்துட்டியா சாமி?
ஒன்றாந்தேதி இது இருந்தால் அப்படியே
சரி சரி, எவ்வளோ நேரம்?
இல்லை பிரச்சனை ஒன்றும் இல்லை. அவங்க அங்கே வர மாலை கடைக்காரன்லாம் அனுப்புவோம்.
சரி சரி, முருகன் கடையில் நம்ம கணேசன் கடையில் பக்கத்து கடையில் செல்போன் வைக்கிற ஸ்டாண்டு இப்போ வடை இருக்கு, வாங்கிட்டு வந்து கோயில் கொண்டு கொடுத்தவர்.
யாருக்கு எந்த ரெக்கார்டும் சொல்கிற கேட்டு ஐம்பத்தி நாலு கடைக்காரங்க இருபத்தாறு அது இதுன்னு அலைஞ்சாங்க. மற்றவங்கெல்லாம் என்ன
சரி சரி.
பணமும் கேட்டாங்களா கடைக்கு கொடுங்க.
அம்மா வணக்கம்மா.
அப்படியா?
சரி அம்மா.
மணி இல்லை. ஆனால் நீங்கள் சொல்லுங்க,
சரி அம்மா.
ஐம்பது ரூபா கொடுக்கணும்னா ஏதாவது ஒரு இது கொடுக்குறாங்களா? ஆ எனக்கும் ஒன்று பண்ணி
ஆ சரி அம்மா. ஏன்னா ஒரு மூணு உண்டு தண்ணி இருக்கும் போது ஓட்டிட்டோம்னா அவங்க வந்து நாடகமும் சரியாக இருக்கும், நமக்கு வேலை சரியாக இருக்கும். ஆ சரி அம்மா. இல்லை அது பெரிய உண்டு குடிக்காதம்மா, கீ குண்டில் வேணா குடிச்சாதான், பெரிய உண்டு குடிக்காது. ஆ அதான் போய்ட்டு இப்போ வர சொல்லுவான். இப்போ எட்டு மணிக்கு வர சொல்லுவான். எட்டு மணிக்கு வந்தாண்டா சரியாக இருக்குமாம்மா. சரி அம்மா, அப்போ இப்போ வர சொல்லுன்றீங்களா?
அன்னைக்கே சந்தோஷமா போயிருக்கேன்.
சரி அம்மா, இந்த ஆளுன்ட்டு பேசுகிறேன்.
ஆ அதில் இருக்கிற இடத்த வாங்கிக்கிறான்.
நான் அந்த கோயிலுக்கு வந்தேன் விநாயகர் கோயிலுக்கு.
போய் பார்த்துட்டு வரேன். இந்த ஐம்பதாயிரம் தண்டமே இருக்காது. அன்னைக்கு அவ்வளோ அவ்வளோ வெளியே இருக்க காரணம் ஓசி சொன்னாங்க.
அது அவர் நினைக்கிற மாதிரி நம்மளை வந்து யார் விற்கணும், யார் கொண்டு வரணும், யார் என்ன பண்ணணும்னு அவர்
அன்னைக்கு ஓசி நான் மண்ணை விட்டு வெளியேறா, இந்த இடத்துல இருந்துக்கூடா, ஓசியா தர மாட்டேங்கிறாங்க. எவனும் மாட்டேங்கிறான். இப்போ ஒரு ஒரு சுற்றி பார்த்து ஒன்றும் வழி இல்லை போல போலீஸ் ஐம்பதாயிரம் தர ஒரு லட்சம் எல்லாம் கோர்ட்டு கோர்ட்டு கோர்ட்டுன்னு இருந்தாங்க. அப்புறம் திரும்ப வந்து இப்போ இப்போ வேலை முடிக்கிற நேரம் போய்க்கிட்டு இருக்கு பஸ் ஸ்டாண்டில். இந்த குழப்பம் கெடுத்து ரொம்ப கஷ்டம்.
ஏப்பா ஒரு தண்ணி நல்லா ஃப்ரீ கிடக்கா, ரெண்டு உள்ள அடக்குயா, லேட் பண்ணாமல் வந்தால் கூட அடிச்சிடலாமேன்றாரு.
எனக்கு அந்த அளவுக்கு இந்த நேரம் கழிச்சு நடக்க முடியாது, கணக்கு இருந்திருக்கு. இங்கிட்டுலாம் கடை வர மாதிரி அங்கிட்டு அங்கிட்டு கடை வர ஆமாம்,
சரி பேசுகிறேன். அது தண்ணி கிடக்கு அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ எட்டு மணி தானே கரண்ட் வரும்ண்ணா. சரி கேட்போம். முழு கரண்டாக இருக்கும். கரண்ட் ஆஃப் ஆகிருக்கும்ல.
கட்சி ஏலத்தில் விட்டு போதால
கரண்ட் ஆஃப் ஆச்சா காலையில்?
போகிறீங்க. அப்புறம் என்ன அவனே சார்
கரண்ட் காலைல ஆஃப் ஆச்சா? சரி.
யாரு மாதிரி எத்தனை பேர் ஊர் போட்டு படுத்துருக்காங்க என்னப்பா?
எம்பி குரூப் தனியாக இருக்கு, எம்எல்ஏ தனியாக இருக்கு.
நல்ல பணம் பொருளுப்பா. சாதாரண பணம் நல்ல பொருள்.
ஆ.
ம். ம். அவங்க தெரிஞ்சுக்க நீங்க
அது காசு கொடுத்து அஞ்சு இருந்தாலும் நிறையா.
குடிநகரத்துக்கு மக்கள் ஏற்றி வரணும். நகரம் நல்லா ஆகணும், ஊர் நல்லா இருக்குது, பஸ் நல்லா இருக்குது.
கவர்மெண்ட்காரங்க வந்து நாற்பது லட்சம் லட்சம்
அது
அனுப்பிச்சிடலாங்களா?
பால் வாங்க, பால் வாங்கிட்டு.
இந்த வந்துட்டார் வந்துட்டார், இந்த வந்துட்டார், பால் வாங்கிட்டு வந்துட்டார்.